அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரியில் மக்கள் வீடுகளில் அத்தப்பூ கோலமிட்டு உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். அது குறித்தான காட்சிகளை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விதவிதமான அத்தப்பூ கோலங்கள் இட்டு மகாபலி மன்னரை வரவேற்கும் காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப கன்னியாகுமரி பகுதியில் அத்தப்பூ கோலங்கள் இட்டு மகாபலி மன்னரை வரவேற்கும் விதமாக ஓணம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்போதைய நிலவரம் என்ன?
ஆண்டுதோறும் ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் தொடங்கி பத்து நாட்கள் திருவோணம் நட்சத்திரம் வரை உள்ள காலகட்டங்களில் நாட்டு மக்களை பார்க்க வருவதாகவும் மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியாக இருப்பதை வெளிப்படுத்தும் விதமாக மன்னரை வரவேற்கும் முகமாக அந்த ஒவ்வொரு அந்த ஒன்பது நாட்களும் ஓணம் பண்டிகை வந்து வீடுகளில் அத்தப்பூ கோலம் போட்டு கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த பத்து நாட்களாக திருவோண பண்டிகைக்காக கேரளாவில் வசந்த விழா என கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அஸ்த நட்சத்திரம் அன்று முதல் ஓணம் பண்டிகை தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான அத்தப்பூ கோலங்கள் வீடுகளில் போடப்பட்டும் பள்ளி கல்லூரிகளில் ஓணம் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பத்து நாட்களுக்காக இன்று திருவோண பண்டிகை கேரளாவில் கொண்டாடப்படுவது போன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்கள் வீடுகளில் கோவில்களிலும் பொது இடங்களிலும் விதவிதமான அத்தப்பூ கோலம் என்பது போடப்பட்டு மகாபலி மன்னரை வரவேற்கும் விதமாக திருவோண பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டு வருகின்றன. இது போன்ற உறவினர்களும் நண்பர்களும் இனிப்பு வழங்கி ஓணம் பண்டிகை வாழ்த்து தெரிவித்தும் பரிமாறியும் கொண்டு வருகிறார்கள். இன்று மதியம் பிரசித்தி பெற்ற ஓணம் சத்திய விருந்தும் தயாரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ஓணம் பண்டிகை ஒட்டி கேரளா மாநிலத்திலும் மிக இந்த இன்று காலையிலிருந்தே இந்த திருவிழா என்பது களை கட்டி உள்ளது. ஒவ்வொரு வீடுகளிலும் அத்தப்பூ கோலம் போட்டு தங்களுடைய மகாபலி மன்னனை வரவேற்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளும் அங்கு நடத்தப்பட்டு வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.